2021 மார்ச் மாதம் ஒரு புதிய தீர்மானம் கொண்டு வர முடியாது என்று சொன்ன கோ குரூப் 2020 ஆகஸ்டிலேயே சொல்லிட்டு இனி ஒரு புதிய தீர்மானம் கொண்டு வராது, மூன்றாவது தடவையாக திரும்ப மீள சுழற்சி, அதாவது ரோல் ஓவரை கொண்டு போகிறோம்னு சொல்லிச்சு. அதை நாங்கள் மிக வன்மையாக அதை மறுதளித்தோம் காரணகாரியங்களுடன். அந்த அடிப்படையில் நாங்கள் எடுத்த முதலாவது முயற்சி இந்த கொமன் ப்ரொபோசல் 2021 மார்ச்சுக்கான ஒரு திட்ட வரைவொன்றை சகல இங்கே டயஸ்போராவில் இருக்கிற முக்கியமான அனைத்து எங்களுடைய சகோதர அமைப்புகளுடனும் புலம்பெயர் அமைப்புகளுடனும் நாட்டில் உள்ள கட்சிகள், நாட்டில் உள்ள சிவில் சமூகங்களுடன் கொண்டு தொடர்பாடல் கொண்டு அதனை விளங்கப்படுத்தி அவருடைய பின்னூட்டத்தை எடுத்து அந்த உருவாக்கிய அந்த காமன் ப்ரொபோசல் மார்ச் மாதம் 2021க்கான தீர்மானத்தில் என்ன வர வேண்டும் என்று குறிப்பிட்டு ஒரு டெம்ப்ளேட்டை கிரியேட் பண்ணோம். அது 5ஆம் தேதி ஜனவரி மாதம் 2021, 2 மாதங்களுக்கு முன்னரே ஒரு ஜீரோ டிராஃப்ட் வரும்போதே கொடுத்துட்டோம். அதை கொடுத்தது மட்டுமல்லாமல் அதற்கான அடிப்படைகளை விளங்கப்படுத்தி நாடுகளுடன் நாங்கள் அதுக்கான கோ குரூப் மட்டுமல்ல, உங்களுக்கு தெரியும் தனியே இப்போ இருக்கிற சூழ்நிலையில மேற்குலகு 2012 இருந்த மாதிரி தான் நினைச்சா நாடளவு ஈஸியாக கொண்டு வர முடிய நிலைமை மாறிவிட்டது. ஆகவே அந்த மேற்குலகை மட்டும் நம்பி மேற்குலகத்தை கோரிக்கை வைத்தால் தீர்மானங்கள் எல்லாம் கடகடன்னு வந்துடும் என்ற ஒரு தவறான கண்ணோட்டம் ஒன்று இருக்கிறது. நாங்கள் கன அமைப்புகள் வெவ்வேறு விதமான கொமன் ப்ரொப்போசலை கொடுத்திருந்தாலும் அதில் பொதுவான சில விஷயங்கள் இளையோடினாலும் அந்த கடிதங்களை அனுப்பிவிட்டால் தம் மக்களுக்கு அதற்கான தீர்வு கிடைத்துவிடும், ரெசல்யூஷனில் அவை வந்துவிடும் என்ற ஒரு தவறான பார்வை வந்து சற்றே விசனத்துக்குரியது. பல அமைப்புகளிடம் கூறியிருக்கிறோம், இந்த மேற்குலகு பலம் சிதைந்து விட்ட சூழ்நிலையில் மேற்குலகுக்கு அப்பாலுள்ள அணிகள், குறிப்பாக குளோபல் சவுத் என்கின்ற வளர்ந்து வரும் நாடுகளுடைய அணிகளை நீங்கள் கதைத்து நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தனித்தனியை பிரித்தெடுத்து வேலை செய்வோம். அந்த நாடுகளின் வற்புறுத்தலை கொண்டுதான் புதிய தீர்மானங்கள் வலுப்படுத்த முடியும். அப்படியான வாக்கை நாங்கள் வென்றெடுக்க முடியாவிட்டால் பலவீனமான தீர்மானங்கள் வரும்போது நீங்கள் மனமுடைந்து போகக்கூடாது, சேர்ந்து வேலை செய்வோம் என்று கூறினோம். ஆனால் இப்பவும் கூட பல நல்ல விஷயம் எல்லாரும் இதில் ஈடுபடுவது. குறிப்பாக ஒரு காலகட்டத்தில் 2009 பிரித்தானிய தமிழர் பேரவை இந்த சர்வதேச நீதி விசாரணை என்ற விஷயத்தையும் யூஎன் ப்ரோசஸையும் கையில் எடுத்த போது இதெல்லாம் சரிவராது என்று சொன்னவர்கள் கூட இப்போ மும்முரமாக இதிலே வந்து கலந்து கொள்வதும், யூஎன்ஹெச்ஆர்சிக்கு வெளியில போங்கள் என்று சொன்னவர்கள் கூட இப்போ யூஎன்ஹெச்ஆர்சிக்கான திட்ட வரைவுகள் கொடுப்பதும் நல்ல விஷயம்தான். என்றால் எங்களுடைய வைத்த விடயங்கள் இன்று சகலராலும் அது சரி எனப்பட்டபடியால் தான் அவர்கள் இந்த மாதிரியான நாங்கள் முன்வைத்த அதே வேலை திட்டத்தில் இணைந்திருக்கிறார்கள்.